எஸ், முருங்கைக்காயை வந்து சார் சொல்லியிருக்காரு. வேற யாராவது எந்த ஆப்ஷன் இருந்தாலும் வந்து சூஸ் பண்ணலாம். மேஜரா வந்து யார் எது சூஸ் பண்றீங்களோ அதை பத்தி பார்க்கலாம். எஸ், வேற யாருக்கும் தேவை இல்லையா?
புடலங்காய் சார்.
ஓகே, புடலங்காய் பார்க்கலாம், முருங்கை பார்க்கலாம். வேற?
புடலங்காய் சார்.
ஓகே, புடலங்காய் ரெண்டு ஓட்டு வந்திருக்கு, முருங்கை ஒரு ஓட்டு மட்டும் தான் வந்திருக்கு. பெண்களுக்கு இரண்டு ஓட்டுகள், ஆண்களுக்கு ஒரு ஓட்டு தான் வந்திருக்கு. வேற யாராவது வந்து சப்போர்ட் பண்றீங்களா? முருங்கை அல்லது புடலங்காய்? அல்லது புடலங்காய் இல்லாம சார் நான் தனியா வந்து கத்திரிக்காய்க்கு போறேன், இல்ல வந்து கொத்தவரங்காய் போறேன்னு சொல்லி கூட. எஸ், வேற யாராவது?
புடலையே பார்க்கலாம் சார்.
முருங்கைக்காய் பார்க்கலாம் சார்.
எஸ், முருங்கை சொல்லியிருக்கீங்க. அடுத்தது?
சார் புடலை பார்க்கலாம் சார். முருங்கைக்காய் எல்லாருக்குமே ஜென்ரலா தெரியும் சார். யூஸ்வலா முருங்கை எல்லாமே.
ஓகே, சரி,
புடலங்காய் கேள்விப்படல சார். அது
ஓகே. இப்போ என்னன்னா மூன்று பேர் புடலங்காய் சொல்லியிருக்கீங்க, மூன்று பேர் வந்து இரண்டு பேர் வந்து முருங்கை சொல்லியிருக்கீங்களா? ஓகே, வேற யாராவது ஒருத்தவங்க மட்டும் சொல்லுங்க. அதை பொறுத்து வந்து நம்ம என்னன்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கலாம். இங்க சொல்லியிருக்கிறது மட்டும் தான் சொல்லணும்னு இல்லை, சொல்லாம இருக்கக்கூடிய காய்கறிகளோட சொல்லலாம். ஏன்னா அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது இன்னைக்கே இருக்கா இல்லையாங்கிறத மட்டும் நான் அடுத்ததா சொல்றேன். சரி, வேற யாராவது எனி ஒன்?
பீர்க்கங்காய் சார்.
பீர்க்கங்காய், வெரி குட், டிஃப்ரெண்டா வராரு. ஏன்னா சார் அவங்க வந்து வெண்பூசணி மட்டும் சொல்லிட்டீங்க, வெண்பூசணியில பிரச்சனை இருந்தா நுரையீரல்ல பிரச்சனை இருக்கும், அல்லது வந்து முதல் சுவாசத்துல பிரச்சனை இருக்கும், முதல் முதல் செரிமான மண்டலத்துல பிரச்சனை இருக்கும், இரைப்பையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார். அந்த மாதிரி நான் வந்து பீர்க்கங்காய் சொல்லியிருக்கேன், அப்ப எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சார் ஃபீல் பண்றாருன்னு நினைக்கிறேன். இல்லையா சார்?
ஆமாம் sir, correct sir.
Okay, very good sir. சரி, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து புடலங்காய் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கடுத்து நேரம் இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து வந்து நம்ம முருங்கையோ அல்லது வந்து பீர்க்கங்காய் பத்தி பார்க்கலாம். சரி, புடலங்காயை பத்தி பொதுவாக வந்து யாருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த புடலங்காய் பத்தி யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா நெருங்கிய தொடர்பு வந்து நமக்கு இதனுடைய தேவை அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்கும். எல்லாமே நான் பன்னிரெண்டு நாட்டு காய்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதுல வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆஃப்டர் வந்து நமக்கு எலுமிச்சைக்கு அப்புறம், வெண்பூசணிக்கு அப்புறம், வாழைக்காய்க்கு அப்புறமான ஒரு பிரத்யேகமான தன்மை அப்படிங்கிறது. முருங்கை பத்தி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா முருங்கையில அதை விட பல்வேறு அற்புதமான தன்மைகள் இருக்கும். இப்போதைக்கு வந்து புடலங்காய் அப்படிங்கிறது. எஸ்.
என்ன அப்படின்னு சொன்னா, <clears throat> யாரெல்லாம் வந்து மன ரீதியா கேரிங் நேச்சர் இருக்கீங்களோ, அவங்க எல்லோரும் தான் இப்போதைக்கு வந்து புடலங்காய பத்தி கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எஸ், அது சொல்லியிருந்த மூணு பேர் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? கேரிங் நேச்சர், அக்கறை உணர்வு.
எஸ் சார், நான் இருக்கேன். Yes sir.
நீங்க இருக்கீங்க. S, மீதி இரண்டு நபர்கள்?
Yes sir.
இருக்கீங்க. Very good.
Yes sir.
S, இன்னொருத்தவங்க?
Yes sir. Yes sir.
அவ்வளோதான். Very good, simple. இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியுது? இப்போ வந்து இது மன ரீதியான விஷயம் தான். இதெல்லாம் நம்ம ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, அதான். சரி. இப்ப இந்த புடலங்காயோட தன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வலி அப்படிங்கிற ஒரு விஷயம். இது நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இதுவே வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு போயிடும். வலி அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்தோம்னா. சார் ஃபர்ஸ்ட் வலி அப்படின்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா? வலி என்றால், அது மனசுல இருக்கிற மன வலியா இருக்கலாம், அல்லது வந்து உடல் வலியா இருக்கலாம். வலின்னா என்னன்னு சொல்லி.
ஒரே இடத்துல
உடல்ல வெப்பம் கூடும்போது.
ஒவ்வொருத்தவங்களா சொல்லலாம்.
வாய்வு சம்பந்தப்பட்டது வாதம்.
ம். வாய்வு, வாதம். அப்புறம் வேற?
ஒரு அடிபட்டுட்டா அங்க ஒரு வலி வரும் சார்.
ம். அடிபட்டா வலி வருது. மனசளவுல அடிபட்டா மனசுல வலி வருது. உடல் அளவுல வலிபட்டா உடல் அளவுல வலி வருது.
ஆமா சார். உடம்பு.
அடிபட்டா வலி வருது. அத
ஆமா சார்.
வயிற்று வயிற்று வலி.
பத்தி இன்னும் வந்து கேட்கிறேன். ம். நகருது. வலின்னா என்ன? எப்படி அத டிஃபைன் பண்ணுவீங்க? இல்ல வந்து வலின்னா என்னன்னு பொதுவா புரியிற மாரி கேட்கிறேன். வலி.
நமக்கு எந்த வேலையும் ஓடாது சார். அந்த இடத்த பத்தியே சிந்திப்போம்.
ம். ஃபர்ஸ்ட் தடை.
வலி. ஆமா சார்.
கரெக்ட்டா?
எது? ஆமா சார்.
தடை தடை தான் வலி. கரெக்ட்டா?
ஆமா சார்.
ரைட். இந்த மாதிரி எதிர்பார்க்கிறேன். Very good. Thank you ma'am. வேற? தடை. சரி. மேடம் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சார் வலின்னா வாதம் சார் அப்படின்னு சொல்லி. கிளாஸ் அட்டெண்ட் பண்ணதுனால ரொம்ப ஈஸியா சொல்ட்டாங்க. சரி. ஃபர்ஸ்ட் வந்து வலி. அது மன ரீதியா இருந்தாலும் சரி, உடல் ரீதியா இருந்தாலும் சரி. வலி என்று சொன்னாலே வாதம் தான். அப்ப யாருக்கு சார் வலி அதிகமா இருக்குன்னா, ஒண்ணு யார் வந்து உடல் ரீதியான வலின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கா இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து வலி வந்து பொதுவா இருக்கும். உடல் வலி. கரெக்ட்டா? எஸ்.
சொல்லுங்க சார், புரியல.
உடல் வலி மேடம். உடல் வலி.
அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு உடல் வலி இருக்குன்னு நான் சொல்றேன். ஆமாவா இல்லையா?
Yes sir.
இல்ல சார், வேலை செய்யாதவங்களுக்கும் இருக்கும் சார்.
ம், வெரி குட். இதான் எதிர்பார்க்குறோம். அப்போ உடல் உழைப்பு அதிகமா கொடுத்து ஹார்ட் ஒர்க்கிங் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதை வலி அப்படிங்கிறத விட அசதி அப்படின்னு சொல்லலாம். அந்த டயர்ட்னஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதிகமாக உழைப்பவர்களுக்கும் வலி இருக்கும். அதிகமாக உழைக்காமல் ஹார்ட் ஒர்க்கே போடாம இருக்கிறவங்களுக்கும் வலிங்கிறது இருக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணது வந்து நம்ம வலி இருக்குமா இல்லையான்னு கேட்கும்போது, எஸ் சார், ஹார்ட் ஒர்க் பண்ணவங்களுக்கு வலி இருக்குன்னு சொன்னாங்க. ஒருத்தவங்க சார் வேலையே செய்யலைன்னா கூட ஒருத்தவங்க வலி இருக்கு சார் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. Very good. அப்போ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வலி இருக்கு, ஹார்ட் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் உடல் ரீதியா வந்து வலி இருக்கு அப்படிங்கிறது. ஓகே, இது உடல் சார்ந்த வலி. இன்னொன்னு மனம் சார்ந்த வலி. சரி, மனம் சார்ந்த வலி வந்து யாருக்கு அதிகமா இருக்கும்?
பாசம் வைத்தவர்களுக்கு.
Very good. அதாவது வந்து யார் ஒருத்தவங்க வந்து அதிகமா கேர் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வலிகளும் அதிகமா இருக்கும், வேதனைகளும் அதிகமா இருக்கும். சொல்ல மாதிரி வடிவேல் காமெடி வர்ற மாதிரி வலி அது வேற டிபார்ட்மெண்ட், வேதனை அது வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்போ இந்த வலி அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும் sir, one who cares more, one who hurted. யார் வந்து ரொம்ப கேர் பண்ணுமோ அவங்க தான் வந்து ரொம்ப ஹர்ட் ஆக முடியும். ஸோ அதிகமான அக்கறை அல்லது அதிகமான அன்பு அப்படிங்கிற மாதிரி. இப்போ பொதுவாக வந்து அதிகம் அப்படிங்கிற நேச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே டிஃபால்ட்டாக வந்துடும். இதே தான் நம்ம ஸ்டார்டிங்கிற மாதிரி உடலுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் உழைப்பு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியே நம்ம அங்கே சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு விஷயம், ஒரு விஷயம் வந்து அதிகமாக போகிறதுனால அங்கே வந்து அங்கே பிரச்சனை வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க, அதான் வந்து வலிங்கிறது. இது இன்னும் வந்து கூடுதலாக வந்து சொல்லணும்னா மேடம் சொல்லியிருந்த மாதிரி தடை, ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்ய முடியாத மாதிரி ஏற்படக்கூடிய தடை. அப்போ மேடம் இன்னொரு மேடம் சொல்லியிருந்தீங்களே சார், ஒருத்தர் வந்து எதுவும் ஹார்ட் ஒர்க்கே பண்றது இல்லை, ஆனால் அவங்களுக்கும் வந்து வலி இருக்கு அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு மேடம் சொன்ன மாதிரி தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான தடை இருக்கும் சார் அப்படின்னு சொன்னா, அந்த காற்று, அதை உடல் ரீதியா வந்து அந்த ஓட்டங்களுடைய தடை ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மனதளவுல இருக்கக்கூடிய தடை அல்லது வலி. அந்த மன வலி தான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணாமலே கூட உடல் சார்ந்து வலி இருக்கக்கூடியதற்கு மிக மிக முக்கியமான காரணமா இருக்கும். அப்ப நமக்கு வலி என்று சொல்லக்கூடியது மனம் சார்ந்தும் வரலாம், உடல் சார்ந்தும் வரலாம். அப்போ உடல் சார்ந்து ஹார்ட் ஒர்க் பண்றதுனால வலி அப்படிங்கிறது டைரக்டா வந்து பிசிக்கலோட சம்மந்தப்படுறது. ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ணாமலே ஒருத்தவங்க வந்து உடல் முழுவதும் வலி இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு முழுக்க முழுக்க அந்த காற்றோட்டம் தன்மை அப்படிங்கிறது தடைப்பட்டிருக்கும். அல்லது அதுக்கு ஈக்குவலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மனம் என்பது தடையாக இருக்கும், அல்லது மனம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால அது உடல்ல வந்து நமக்கு வலியாக தடையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
வெறும் மனச மட்டும் ப மனச பத்தி மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, வெறும் வந்து மனதுல வந்து கேரிங் அதிகமா இருக்கிறதுனால, அதனால வலி, அதனால வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிற மாரி. அப்ப எனவே வந்து மனம் சார்ந்தும், உடல் சார்ந்தும் அந்த வலிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதே வந்து நம்ம மருத்துவ ரீதியா ரொம்ப சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வலி என்று சொன்னாலே வந்து அது வாதம். வாதம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த வாதம், பித்தம், கபம் அத பத்தி வந்து பிக்சர் வந்து நம்ம ஸ்டார்ட்டிங்ல ஷோ பண்ணியிருந்தோம். வாதம் டைப் பாடி எப்படி இருப்பாங்க? பித்தம் டைப் பாடி எப்படி இருப்பாங்க? கபம் டைப் பாடி எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி. அப்ப வாதம் டைப் பாடி அப்படின்னா, வாதம் டைப் நபர்களுக்கு மட்டும் தான் வாதம் வரும்னு கிடையாது. எல்லா நபர்களுக்குள்ளுமே அந்த வாதத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது பொதுவா வந்து இருக்கும். அப்ப அந்த வாதம் தன்மையாளருக்கு வந்து மிகுதியா இருக்கும். பித்தம் தன்மையாளருக்கு வந்து அதை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும். கபம் தன்மையாளருக்கு வந்து இன்னும் வந்து குறைவாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது. ஆனா எல்லாருக்குள்ளேயும் எல்லாமே வந்து இருக்கும். வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் வந்து நிறையவே இருக்கும். இதுல வந்து ஸ்டார்டிங் ஒரு மேடத்துக்கு நம்ம சொன்னோம். என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இயலாமை. Okay, very good. இதுல வந்து இப்போ அவங்க முதல் செரிமானம், மத்திய செரிமானம், கடைசி செரிமானம் அப்படிங்கிறது. இதுல அந்த முதல் செரிமானம் அப்படிங்கிற பெரும்பாலான பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மேடம்க்கு சொல்லியிருந்த பிரச்சனையில வந்து கவர் ஆகும். சரி, இப்ப நம்ம இந்த வலிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, வாதத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ வாதம் என்று சொல்லக்கூடிய நமக்கு காற்று மற்றும் ஆகாய பூதம். பஞ்சபூதங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, காற்று மற்றும் ஆகாய பூதத்தோட சம்பந்தப்படக்கூடிய விஷயம். இப்ப இந்த காற்று பூதத்திலும் ஆகாய பூதத்திலும் யார் ஒருவருக்கு மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பிரச்சனை இருக்கோ அவர்களுக்கு வாதம் சார்ந்த பிரச்சனைங்கிறது ஏற்படும். அந்த வாதம் சார்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது அவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வலிகளை ஏற்படுத்தும். கிளியர்? அப்ப இங்க இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம சிம்பிளா எப்படி சொல்றோம், எல்லாரும் காமனா புரியுற மாதிரி வாயு தொல்லை, வாயு அப்படின்னு சொல்றோம். புரியுது எல்லாருக்கும்? எஸ். வை ஸ்லோ ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாமா?
புரியுது சார்.
சரி. இப்ப அந்த வாயு தொல்லை பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு எடுத்தோம்னா வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா தானே?
Yes sir.
ஆமாங்க ஐயா.
Yes sir.
ம்.
இப்ப எதெல்லாம் அங்க வாயுன்னு எடுக்கிறோமோ, ஆ அதான் நிறைய சொல்லுவாங்க சொல்லி பொதுவா சொல்லியிருந்தேன்.
ஏலக்காவும் உண்டுல்ல சார்? ஓகே.
சரி, இப்போ அந்த மாதிரி வந்து இந்த வாயு மண்டலம், இப்ப நம்ம வாயு மண்டலம் வாயுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி காற்றுங்கிறது வேற, வாயுங்கிறது வேற.
ஓகே.
காற்றுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து சுவாசிக்கிறது, உள்ள இருக்கிறது, வெளியே விடுறது, இது மட்டும் தான் காற்றுன்னு தெரியும். ஆனா அது உள்ள வந்து பல்வேறு விதங்களாக செரிமானம் ஆகும்போது நம்ம இந்த முதல் ஜீரணம், மத்திய ஜீரணம், கடைசி ஜீரணம்னு சொல்றோம் இல்லையா, செரிமானம் சொல்றோம் இல்லையா, எந்த மாதிரியும் சரி, உடல் உறுப்புகளை சார்ந்தும் சரி, அந்த உடல் உறுப்பினுடைய இயக்கங்களை சார்ந்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த தச வாயுக்களுடைய தன்மை அப்படிங்கிறது வெவ்வேறு விதமா நம்மளோட உடலை வந்து பரிணமிக்கும். அதுல அந்த தொழில் காற்று என்று சொல்லக்கூடிய உடல் முழுவதும் பரவிருக்கக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா வியானன் அப்படிங்கிறது. அதுல அந்த உயிர் காற்று அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிராணன். அந்த காற்று தான், காற்றை வந்து நம்ம வெவ்வேறு தன்மைகளாக வந்து பிரிச்சு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வாயுக்கள் அப்படிங்கிற தன்மையில வந்து சொல்லுவோம். அப்ப நமக்கு இங்க வாதம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? ஆகாயம் மற்றும் காற்று. அப்ப அந்த பொதுவாக அந்த தச வாயுக்களுடைய தன்மை அப்படிங்கிறது டீஃபால்ட்டா நமக்கு இந்த வலி அப்படிங்கிறதோட வந்து சேர்ந்துரும். அப்ப இந்த தச வாயுக்களில் யாருக்கெல்லாம் வந்து இம்பேலன்ஸ் இருக்கோ அவர்கள் எல்லோருக்குமே மனம் சார்ந்த வலிகள் இருக்கும், உடல் சார்ந்த வலிகள் இருக்கும். இதுக்கு வந்து ஒண்ணு அவங்க அதிகப்படியாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்றதுனால இருக்கலாம், அதிகப்படியாக கேர் பண்றதுனால இருக்கலாம், அல்லது அதிகப்படியா ஒருத்தன் கேரும் பண்றதில்ல, அதிகப்படியா வந்து ஹார்ட் ஒர்க்கும் பண்றது இல்ல சார், ஆனா அவங்களுக்குமே வந்து அங்க வலி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரிதான். இந்த தச வாயுக்களுடைய இம்பேலன்ஸ்னால ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகள் அப்படிங்கிற தன்மையில புரிஞ்சுக்கிறோம். காமெடிஸ்ல வர்ற மாதிரி தான் வலி, அது வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இது நமக்கு இந்த தச வாயுக்களுடைய தன்மை அப்படிங்கிறது வாதம் சார்ந்த தன்மையாக வாயுவாக பல்வேறு பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த வாயு மண்டலம் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இந்த புடலங்காய் அப்படிங்கிற ஒரு நல்ல தீர்வாக அமையும். அப்ப இது யார் யாருக்கெல்லாம் சார் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் சார்ந்த பிரச்சனை, வாதம் சார்ந்த பிரச்சனை, வலி சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த தடைகள், உடல் சார்ந்த தடைகள், இந்த மாதிரியான எல்லா தன்மைகளுக்குமே தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது உடல் சார்ந்த வலியா இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த வலியா இருந்தாலும் சரி, இவர்கள் இருவருக்குமே தூக்கம் என்பது சரியாக இருக்குமா இருக்காதா? நல்லா தூங்குவாங்களா தூங்க மாட்டாங்களா? மனம் சார்ந்த வலியா இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த வலியா இருந்தாலும் சரி, வாதம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, வாயு தொல்லை சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இவர்களுக்கு தூக்கம் சரியான தன்மையில இருக்குமா இருக்காதா?
இருக்காது சார்.
தூக்கம் சரியா இருக்காதுயா.
ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சூப்பரா சொல்லியிருந்தாங்க, தடை, ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்ய முடியாத தன்மை, இயலாமை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்ப அந்த இயல்பாக நடக்கக்கூடிய தன்மைங்கிறது என்ன? ஒரு சுவாசம் உள்ள வரணும், ஒரு சுவாசம் வந்து வெளியே போகணும், சரியான தன்மையில வந்து நம்ம இயங்கணும், சரியான மனநிலையோட நம்ம செயல்படணும். அப்ப அது இயல்பான தன்மையில இயல்பான விஷயங்களோட அந்த உறுப்புகள்ங்கிறது இயங்கும். அப்ப அந்த மனமும் உடலும் வந்து இயல்பான தன்மையில வந்து நமக்கு இயங்கும் போது சரியான தூக்கம் அப்படிங்கிறது இருக்கும்.
ஏன் குழந்தைகளாக இருக்கும்போது நிறைய தூங்குறோம் அப்படின்னா, அப்ப நம்ம கவலை கஷ்டங்கள்ங்கிறது எதுவும் தெரியாது. அதே மாதிரி எல்லாரும் மத்தவங்க தான் நம்மள வந்து கேர் பண்ணுவாங்க. நம்ம யாரும் வந்து கேர் பண்ண மாட்டோம். ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்காது. சில்ட்ரன்ஸா இருக்கும்போது எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, எல்லாருமே அன்பா பார்த்துக்குவாங்க, எந்த குறைகளும் இருக்காது. சாப்பிட்டோமா தூங்கணுமா விளையாடணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இருப்போம். அப்போ நமக்கு சரியான நல்ல தூக்கங்கிறது இருக்கும். ஆனா வளர வளர தூக்கம்ங்கிறது படிப்படியா வந்து கம்மியாயிடும், ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய ஆயிடும், கேரிங் நிறைய ஆயிடும், நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்றது நிறைய ஆயிடும், அல்லது ஹார்ட் ஒர்க் சுத்தமே இல்லாம போயிடும். எப்படி பார்த்தாலும் அந்த இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும்போது நமக்கு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது டிஃபால்ட்டா வர ஆரம்பிச்சிடும். இப்போ தூக்கமின்மை அப்படிங்கிறது வந்து இதுக்கு இந்த பாயிண்ட் சொல்லுங்க, இந்த மருந்து சொல்லுங்கிறதுனா அது வந்து சிம்டம். அந்த தூக்கமின்மை ஏன் வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம்னா, இப்ப நம்ம காய்கறி மருத்துவத்தில் புடலங்காய் சார்ந்து பார்க்கறதுங்க ஒரே ஒரு தன்மை மட்டும்தான். இந்த மாதிரி வந்து பல்வேறு காரணங்கள் வந்து இருக்கலாம். இந்த சரியா தெரிஞ்சு வந்து நம்ம அதை மருத்துவ முறையில கொண்டு சரியா வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். அப்ப இந்த வாயு மண்டலத்தோட தொடர்புடையது அப்படிங்கிற பேர்லயும் அதே மாதிரி வந்து நமக்கு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைக்கு வந்து சரியான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்ம அந்த வாய்வு தொல்லை வந்து நீங்கிறதுனால, அந்த வாய்வு தடைகள் வந்து நீங்கிறதுனால நமக்கு சரியான நித்திரை அல்லது தூக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். சரியான தூக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால நம்ம தெளிவாகவும் பேலன்ஸ்டாகவும் இருப்போம். அப்போ புத்துணர்ச்சியாகவும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் நம்ம இருப்போம். அப்ப இதான் நம்ம ஸ்டார்டிங் கேட்டோம். மணல் ம மன ரீதியான வலிகளோ உடல் ரீதியான வலிகளோ இருக்கும்போது ஒருத்தர் வந்து சரியா வந்து தூக்கம் இருக்காது. சரியா தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலே அவங்களால புத்துணர்ச்சியோட வந்து செயல்பட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப நமக்கு அந்த வாய்வு தொல்லையை நீக்குவதன் மூலமாக, வாயு தொல்லையினுடைய தடைகளை வந்து நீக்க, தடைகளை வந்து தகர்த்தெறிவதன் மூலமாக நமக்கு அந்த வாதத்தினுடைய தன்மைகளை வந்து சரியாக்கப்பட்டு தூக்கத்தை சரி செய்து, அதனால் மன ரீதியான உடல் ரீதியான வலிகள் வலிகளையும் சரி செய்து ஒரு புத்துணர்ச்சியான தன்மையை வைத்துக் கொள்வதற்கு இந்த புடலங்காய் என்பது ஒரு மிக சரியான தீர்வாக அமையும். புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்?